சென்னை திருச்சி பைபாஸ் சாலையில் சமயபுரத்திலிருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் நம்பர் 1 tollgate அருகில் பழூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் கட்டப்பட்டுள்ள ஒரு மாடல் ஹவுஸ். இந்த கேட்டட் கம்யூனிட்டியிலிருந்து ஸ்ரீரங்கம் 4 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவானைக்காவல் 4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பிரபல கல்வி நிறுவனங்களான MAM engineering college, SRM medical college, Dhanalakshmi Srinivasan medical college, Ramakrishna engineering college, SRV பள்ளி ஆகியன எளிதில் சென்றடையக்கூடிய தூரத்தில் உள்ளன. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் 25 வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டு 24 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இன்னும் ஒரே ஒரு வீடு கட்டும் வகையில் 1354 சதுர அடி காலிமனை உள்ளது. போர்ட்டிகோ தாண்டி உள்ளே வரும்போது மெயின் டோர் டீக் வுட்டில் இருக்குது. 13.25க்கு 15 அடி அளவில் உள்ள லிவிங் ரூமில் டெக்கரேட்டிவ் லைட் கொடுத்து வால் ஹேங்கிங் டிவி யூனிட் பண்ணி இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் மார்பிளில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூம் அடுத்து டைரெக்டாக சன்லைட் கிடைக்கிற மாதிரி 9 அடிக்கு 8 அடி அளவில் ஒரு கோர்ட்யார்ட் பண்ணியிருக்காங்க. கோர்ட்யார்டுக்கு அடுத்து 14 அடிக்கு 11 அடி அளவில் கிச்சன் கம் டைனிங் ஏரியா இருக்குது. கிச்சனில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரானைட் டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே அழகான 2 லைட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாடுலர் கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு ஷெல்ஃப் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கும் சஃபிஷியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சிமினி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Microwave oven, mixer, grinder, RO போன்றவற்றிற்கான electrical provisions கொடுத்துருக்காங்க. கிச்சனோட டேபிள் டாப் கிரானைட்டில் பண்ணி எஸ்எஸ்ல கிச்சன் சிங்க் கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூமுக்கும் கிச்சனுக்கும் இடையில ஒரு அழகிய கண்ணாடியுடன் கூடிய வாஷ் பேஷின், கிரானைட் டாப் மற்றும் ஸ்டோரேஜுக்கான சிறிய கபோர்டுடன் அமைக்கப்பட்டுள்ளது. அதை அடுத்து ஒரு காமன் டாய்லெட் உள்ளது. டாய்லெட்டில் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. SS steel hanger, water heater, shower, soap stand, WC and accessories எல்லாமே ப்ரீமியமான மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூமில் வென்டிலேஷனுக்கு விண்டோவும் ஸ்டோரேஜுக்கு ஆர்சிசி லாஃப்ட் வித் ப்ராப்பர் கவரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணாடியுடன் கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் உள்ளது. மாடிப்படிக்கு கீழே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் அதே மாதிரி யூபிஎஸ் வைக்கிறதுக்கான எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க.
வீட்டோட முதல் தளத்தில் 2 பெட்ரூமும் ஒரு பால்கனியும் இருக்குது. இன்னொரு புறம் டெரஸ் போகிறதுக்கான வழி இருக்குது. இந்த வீட்டுக்கு individual septic tank, water tank, individual bore மற்றும் இண்டிவிஜுவல் இபி கனெக்ஷன் இருக்குது. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இபி கனெக்ஷன் அண்டர் கிரவுண்டில் வர்றது இதோட சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, செக்யூரிட்டி கேபின் இருக்குது, 24x7 CCTV சர்வேலன்ஸும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது 13 அடிக்கு 11 அடி அளவில் உள்ள பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் ஸ்டோரேஜுக்கு லாஃப்ட்டும் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஒரு பக்க வாலில் வென்டிலேஷனுக்காக விண்டோவும் இன்னொரு பக்க வாலில் சன்லைட் வர்றதுக்காக பெரிய கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. இந்த வீட்டில் எல்லா டாய்லெட்லேயும் வால் டைல் சீலிங் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 14.5 அடிக்கு 15 அடி அளவில் உள்ள இன்னொரு பெட்ரூம். பெட்ரூமில் உள்ள அட்டாச்சு டாய்லெட் என்ட்ரன்ஸில் ஒரு வாஷ் பேஷனும் கண்ணாடியும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா டாய்லெட்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு பக்கம் வென்டிலேஷனுக்கு விண்டோவும் இன்னொரு வாலில் கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஸ்டோரேஜுக்கு கபோர்டு இருக்கும், ஷெல்ஃபும் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது 9.25க்கு 10 அடி அளவில் உள்ள பால்கனி. பால்கனி என்ட்ரன்ஸில் கிளாஸ் டோர் கொடுத்துருக்காங்க. ரைட் சைட் வாலில் சிஎன்சி கட்டிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. உடன் டைப் ஃப்ளோர் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் மீதம் இருக்கிற ஒரே ஒரு பிளாட்டில் உங்களுக்கும் இதே மாதிரி வீடு ரீசனபிள் காஸ்ட்டில் கட்டணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் வேறொரு வீட்டை பற்றிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.